ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனி நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அட என்னம்மா நீ காலங்காத்தாலேயே இந்த நாள் இனி நாள் இனி நாளாக அமையட்டும்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியேம்மா அப்படின்னு கேட்பீங்க. என்னங்க பண்ணுறது, இதுவும் ஒரு பழமொழி தானே. இது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, யார் சொன்னா, எதனால் வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல. இந்த பழமொழி யாரால் வந்துச்சுன்னா, நம்ம கொடைவள்ளல், கொடைவள்ளலுக்கே உதாரணமாக இருக்கிற கர்ணர் கர்ணன் அவங்க வாயால் தான் இந்த வார்த்தை வந்துச்சு. எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த கதை மூலமாக பார்ப்போம். உங்களுக்கு ஆல்ரெடி பா மகாபாரதம் பற்றி தெரிஞ்சிருக்கும், அப்படி தானே? பாண்டவர்கள் கௌரவர்கள், கௌரவர்கள் நூறு பேர், பாண்டவர்கள் அஞ்சு பேர். இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு இது என்னதோ பங்காளி பங்காளி சண்டை, அதுதான் மகாபாரதம் கதையே, சரிங்களா? அவங்க அதாவது இன்னொன்று சொல்லலாம் என்ன பார்த்தீங்கன்னா, உண்மை நியாயத்துக்கும் அதர்மத்துக்கும், தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற ஒரு போர், சரியா? பாண்டவர்கள் அஞ்சு பேர், கௌரவர்கள் நூறு பேர். இதில் கர்ணர் யார் பக்கம்? கௌரவர்கள் பக்கம். கர்ணர் யார்? குந்தி தேவியோட மூத்த பிள்ளை. ஆனால் என்ன பண்ண முடியும், பெற்று அந்த அம்மா ஆற்றுல விட்டுடுச்சு. பால் ஊட்டி சீராட்டி வளர்க்க வேண்டிய மகனை பெற்று ஆற்றுல விட்டாங்க அந்த அம்மா. சரி, அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுல்ல, அதனால ஆற்றுல விட்டாங்க. என்ன பண்ண முடியும், அந்த அம்மாவும் பாவம் தானே. சரி, இப்போது இந்த குந்தி தேவிக்கு வந்து கர்ணன் தன்னுடைய மூத்த மகன் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் தெரிய வந்துடும் இல்லையா? அந்த டைம் வந்து அப்புறம் போர்லாம் ஆரம்பிச்சிரும். அப்போ குந்தி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, கர்ணர்கிட்ட போய், நீ என்னோட மூத்த பிள்ளை, நான் தான் உன்னோட தாய் அப்படிங்கிற உண்மையும் வெளிப்படுத்திடுறாங்க. அதே சமயம் நீ வந்து உன்னோட தம்பிங்களுக்கு துணையாக தான் இருக்கணும், கௌரவர்கள் பக்கம் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குந்தி தேவி வந்து கர்ணர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ கர்ணர் சொல்கிறாராம், நீங்கள் என்னை பெற்றீங்க, ஆனால் நீங்கள் என்னை அப்படியே ஆத்தோடு விட்டுட்டீங்க, என்னை நீங்கள் வளர்க்கல. ஆனால் எனக்கு அடைக்கலம் கொடுத்தது, எனக்கு சோறு போட்டது, நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய நண்பன் துரியோதனன். அவனுக்காக, அவனோட நட்புக்காக நான் அவனுக்குன்னு என்றைக்குமே நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நான் என்ன அதை சொல்லுவாங்கள்ல, நான் திங்குற சோற்றுல அவன் உப்பு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நான் திங்குற சோறே அவன் போட்டது தான். இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன், ஒரு நாடு ஒரு நாட்டுக்கு நான் அரசராக இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் என்னோட நண்பன் எனக்கு கொடுத்தது. அவனுக்கு நான் நன்றி உணர்ச்சியோடு நான் அவனோட தான் இருப்பேன் அப்படின்னு. இல்லை, இது வந்து நீ வந்து அதர்மத்துக்கு துணையாக நிற்கிற, நீ தர்மத்துக்கு தான் துணையாக நிற்கணும், நீ நல்லவன், நீ நம்ம த உன்னோட தம்பிங்களுக்கு தான் நீ துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குந்தி தேவி திரும்ப திரும்ப கேட்காங்க. அப்போது க கர்ணன் வந்து சொல்கிறாரு, கர்ணன் சொல்கிறாரு, ஒரு சமயம் நான் துரியோதனனோட மனைவியும் நானும் வந்து பரமபதம் விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த சமயம் பார்த்து துரியோதனன் அறைக்குள்ளே வந்தார். அறைக்குள்ளே வந்தோடனே சட்டுன்னு அவரோட மனைவி எந்திரிச்சாங்க. நானும் விளையாட்டை நீ பாதியிலே நிப்பாட்டக்கூடாதுங்க கூடாதுங்கிறதுக்காக அவரோட கையை பிடிச்சி நான் இழுக்க முற்பட்டேன். அப்போது தெரியாதனமாக அவள் கழுத்தில் இருந்த முத்துமணி மாலை வந்து என் கைப்பட்டு வந்து அறுந்து விழுந்துட்டு. எந்த ஒரு கணவனோ கணவன் எந்த ஒரு ஆண் மகனாக இருந்தாலுமே இதை பார்த்தா சந்தேகம் தான் படுவான். அது எந்த ஒரு கணவனாக இருந்தாலும் கோபப்படுவான். ஆனால் என்னோடய நண்பன் என் மேலே உள்ள நம்பிக்கையில் என்ன சொன்னான் தெரியுமா? எடுக்கவோ கோக்கவோன்னு சொல்லி கேட்டான். இப்படிப்பட்ட ஒரு நண்பன், அவன் அதர்ம அவன் வந்து கெட்டவனாகவே இருந்தாலும் எனக்கு அவன் வந்து நண்பன், என்னுடைய என்ன சொல்கிறது உயிர் தோழன். நான் என் மேலே அவன் நிறைய நம்பிக்கை வச்சுருக்கான். அந்த நம்பிக்கையை நான் கொல்ல விரும்பலை. எப்படி இருந்தாலும் பாண்டவர்களோட அஞ்சாவது அஞ்சு பேர் பாண்டவர்கள் அஞ்சாவது அஞ்சாவது அஞ்சு சாரி பாண்டவர்களோட நான் சேர்ந்து ஆறாவதாக வந்துட்டாலும் என்னுடைய நண்பனுக்கு நான் செய்த துரோகம், அவனோட நன்றியை அவனோட நன்றியை நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியே என்னை கொன்னுரும். இப்படி நான் என்னோட மனசாட்சி என்னை கேள்வி கேட்கும். நீ உன்னை அவன் தான் வளர்த்தான், உனக்கு அவன் இவ்வளோ இடம் கொடுத்தான், உன்னை அவன் மன்னன் ஆக்கினான், நீ அவனோட பெஸ்ட்டு அது என்ன சொல்கிறது உயிர் தோழன். அப்படி இருந்தும் நீ அவனுக்கு துரோகம் பண்ணிவிட்டு அவங்க எதிரி கூட சேர்ந்துட்டேன்னு சொல்லி என் மனசாட்சியே கேள்வி கேட்டு என்னை கொன்னுரும். அதே சமயம் நான் அந்த நூறு பேரோட இருந்தாலும் நூறு பேரோட இருந்தாலும் அதர்மத்துக்கு துணை நிற்கிறதுனால கண்டிப்பாக நான் இறந்துருவேங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் வரல. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அதனால் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்ணர் சொன்னாராம். அதிலிருந்து தான் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிற பழமொழி வந்து உலாவிட்டுருக்கு. ஆனால் எப்படி உலாவிட்டுருக்கு? இப்போ உங்கள் தெரிஞ்சவங்ககிட்டே போய் ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேளுங்களேன். அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆ இறப்புல சின்னவங்கன்னு பெரியவங்கன்னு இருக்கவே செய்து ஆறு வயசுலேருந்து செத்து போயிடறாங்க, நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தும் சாவுறாங்க, அதைத்தான் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பழமொழி பார்த்திங்கன்னா கர்ணர் இந்த காரணத்திற்காக இந்த சமயத்தில் சொன்னது தான் இந்த ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இன்றைக்கான பழமொழியோட விளக்கத்தை பார்த்துட்டோம். நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.